சிவாய நம.
Sodasa kalai Dhyana. ஆன்மீகம் என்று தனியாக ஒரு நிலை இல்லை. மணி, மந்திரம், ஔதடம் கலந்ததுதான் ஆன்மீகம். அதனால்தான் சித்தர்கள் பாடல்களில் ஜோதிடம், மந்திரம், மருத்துவம் கலந்திருக்கும். காலம் என்பது ஒன்று உண்டு. அக்கால கணிதம் தெரியாமல் எது செய்தாலும் விருத்தியாகாது, வெற்றியை தராது. திருவள்ளுவர் கூட ஊழ்வினையை பற்றி எழுதியிருந்தாலும் காலத்தை பற்றியும் தனது குறள் நூலில் சொல்லியிருக்கின்றார். காலச்சக்கரம் தனி மனித வாழ்க்கையை, சமுதாய வாழ்க்கையை, ஒரு நாட்டின் வரலாற்றையே மாற்றி அமைக்கின்றது. பெரும் வல்லரசான ரஷ்யா பல்வேறு துண்டுகளாக சிதறுவதை நம் கண்களாலே காண்கின்றோம். இதெல்லாம் காலம் செய்யும் கோலம். அமாவாசை, பௌர்ணமி என்பது கால சக்கரத்தின் முக்கியமான நாட்கள். வாழ்க்கை சக்கரத்தையும் சலனப்படுத்துகின்றது. மேல்நாட்டில் அமாவாசை பௌர்ணமி தினங்களில் அதிக இறப்புகள் ஏற்படுகின்றன, அதிக விபத்துகளும் ஏற்படுகின்றன, மனநோயாளிகள் பாதிக்கப்படுகின்றனர். ஏன் என ஆராய்ந்து வருகின்றனர். அமாவாசை என்பது சந்திரனும் சூரியனும் ஒரே ராசியில் சேரும் நாள். பௌர்ணமி என்பது சூரியனுக்கு நேரெதிரில் தனியாக சந்திரன் பிரகாசிக்கும் நாள். அமாவாசை ஆண்களை வெகுவாக பாதிக்கின்றன, பௌர்ணமி பெண்களை அதிகமாக பாதிக்கின்றது. அனைத்து உயிரினங்களையும் இந்த இரண்டு திதிகளிலும் சலனப்படுத்துகின்றன. சந்திரன் ஸ்தூல உடலையும் சூரியன் சூட்சும உடலையும் இயக்குகின்றன. அமாவாசை பௌர்ணமி கண்டமான நாள் என சாதாரண ஆட்கள் கூட சொல்லிவிடுவார்கள். அமாவாசை பௌர்ணமிகளில் என்னென்ன செய்யலாம் அல்லது செய்யக்கூடாதென ஜோதிட சாஸ்திரங்களில் விரிவாக சொல்லப்பட்டுள்ளன. வளர்பிறையில் பிரதமை நாள் பௌர்ணமி வரை பதினைந்து திதிகள், அதாவது கலைகள். தேய்பிறையில் பிரதமை முதல் அமாவாசை வரை பதினைந்து திதிகள். திதிகள் என்பது சுளைகள். இதுதான் பஞ் பஞ்சாங்கத்தில் உள்ளது. இக்கட்டுரைய தலைப்பு சோடசக்கலை என்பது இந்த பதினாறாவது எங்கிருந்து வந்தன, இதன் ரகசியம் என்ன என்பது அனுபவித்த பின்தான் ஆராயத்தக்கது. அனுபவம் முந்தியது, சாத்திரம் பிந்தியது. அமாவாசை பூஜை, பௌர்ணமி பூஜை என்பதெல்லாம் இந்த சோடச கலையில்தான் நடத்த வேண்டும். பிரம்மா, விஷ்ணு, ருத்ரன் ஆகியவர்களில் அம்சமான திருமூர்த்தி இந்த சோடச கலையில் தனது அருளை சில நொடிகளில் மட்டும் பொழிகின்றனர். சுமார் ஐந்து நொடிகள், அதாவது ஐந்து சொடக்கு போடும் நேரம் மட்டும்தான் திருமூர்த்தியின் அருள் உலகம் முழுவதும் பரவும். திருமூர்த்தியின் அருள் உலகம் முழுவதும் பரவும் திருமூர்த்தியை கிறிஸ்தவர்கள் என சொல்வார்கள்.
இந்த பதினாறாவது கலையின் ரகசியத்தை சித்தர்களும் முனிவர்களும் நன்கு அறிந்திருந்தனர். இந்த சோடச கலையின் தியானம் செய்து அவர்களுக்கு தேவையானதை பெற்றார்கள். இது குரு சிஷ்ய பரம் பரம்பரையில் அறியப்பட்டு சாதனை செய்து வருகின்றனர். வட இந்திய ஆசிரமங்களில் மாதம் இருமுறை மட்டும் இந்த சோடச கலையில் தியானம் செய்து அவர்களுக்கு வேண்டியதை பெறுகின்றனர். நாம் வாழையடி வாழையாக வந்த திருக்கூட்டமாகதலால் நாமும் இக்கலையை பற்றி அறிய தகுதி உண்டு. அமாவாசை எப்பொழுது முடிகின்றது, பிரதமை எப்பொழுது ஆரம்பிக்கின்றது என்பதை அவரவர்கள் வசிக்கும் டிகிரியின் படி கணித்து உள்ளூர் பத்திரிகைகள் வெளியிடும். அதை கவனத்தில் எடுத்துக்கொள்ள வேண்டும். உதாரணமாக அமாவாசை காலை பத்து இருபது வரை பின் பிரதமை திதி ஆரம்பம் என எழுதியிருப்பார்கள். அமாவாசை திதி முடியும் முன் ஒரு மணி நேரம் முன்பே, அதாவது ஒன்பது இருபதுக்கு முன்பே தியானத்தில் உட்கார வேண்டும். பிரதமை ஆரம்பித்து ஒரு மணி நேரம் வரை, அதாவது பதினொன்னு இருபது வரை தியானத்தில் இருக்க வேண்டும். இந்த இரண்டு மணி நேரத்திற்குள் ஒரு சில நொடி பொழுதுகள், அதாவது சுமார் ஐந்து நொடி பொழுதுகள் திருமூர்த்தியின் ஆளுகைக்கு இந்த அண்டங்கள் எல்லாம் வருகின்றன. அண்டங்களும் அனைத்த அனைத்து உயிரினங்களும் சூட்சமாக அதிரும். அந்த நேரம் மனதால் நாம் என்ன வரம் வேண்டுகின்றோமோ அது கிடைக்கும். கோரிக்கை ஒன்றாக இருக்க வேண்டும், பலவாக இருக்கக்கூடாது. ஒன்று நிறைவேறிய பின் மற்றதை வேண்டாம். இதே மாதிரிதான் பௌர்ணமி திதி முடிந்து பிரதமை ஆரம்பிக்கும் போது செய்யலாம். மாறி மாறி செய்யும் போது சில மாதங்கள் சித்தியாகும். சிலருக்கு ஒரே தடவை தியானத்திலேயே கிடைத்து விடுகின்றன. இது அவரவர்கள் உடல் பூதியத்தை பொறுத்தது, மன ஒருமையை பொறுத்தது. திருமூர்த்தி சாதனை செய்வோருக்கு ஒளியாகவோ அல்லது ஒளியாகவோ அருள் வழங்குகின்றனர். திருமணம், நோய் நீங்கல், வேலை வாய்ப்பு, வழக்கு வெற்றி, ஆராய்ச்சி படிப்புகள், உபாசன சக்தி போன்ற நியாயமான கோரிக்கைகள் இறைவனால் ஏற்கப்படும். தட்டுங்கள் திறக்கப்படும், கேளுங்கள் அருளப்படும். தியானம் வீட்டிலேயோ கோயிலிலோ மற்றும் அமைதியான இடத்தில் செய்ய வேண்டும். வெறும் தரையில் உட்காரக்கூடாது. வயிறு காலியாக இருக்க வேண்டும். சைவ உணவு ஆன்மீக மனநிலையை உருவாக்கும். நிமிர்ந்து ஏதாவது ஒரு ஆசனத்தில் உட்காரலாம். உடைகள் இறுகலாக இருக்கக்கூடாது. திருஷ்டியை புருவ மத்தியில் மூக்கின் நுனியில் வைக்கலாம். வாசியோகம் பொதுவாக செய்யலாம். ஏதாவது ஒரு மந்திர ஜபம் மனதுக்குள் உதடு அசையாமல் செய்யலாம். மன ஒருமைப்பாட்டின் தேர்ச்சி உள்ளவர்களுக்கு மேற்சொன்ன இரண்டும் தேவையில்லை. அமைதியுடன் வடகிழக்கு பார்த்து கோரிக்கை நினைத்த வண்ணம் கண்களை மூடியிருந்தால் போதும். தியான நேரம் பட்டினி இருந்தால் கிரக கதிர் வீச்சுகள் நம்மை அதிகம் பாதிக்கா. லங்கனம் பரம ஔதடம். இந்த தியானம் ஜாதி, மதம், மொழி, தேசம் அவை கடந்தது. மன வைராக்கியம் நிச்சயம் வெற்றி தரும். திருச்சிற்றம்பலம்.